குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன், சேவல் கொடி வேலவன் ஜோதிட நிலையம். மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாத ராசி பலன் என்றால் என்ன? இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த மாதம் உங்களுக்கு பிறந்த நாள்னு அர்த்தம். அப்போது யார் யாருக்கெல்லாம் சூரியன் மேலே சூரியன் பயணிக்கும் காலம், அவர்கள் பிறந்த மாதம், அந்தந்த மாதத்தை கடந்தால் அவங்களுக்கு அந்த வருஷ பிரச்சனை, அதாவது ராசி கட்டத்தில் எந்த கிரக அமைப்பு இருக்குது, எப்படி இருக்குது, நல்லா பாருங்கள். போன வருஷம் இருந்த பிரச்சனை இந்த வருஷம் இருக்காது, இந்த வருஷம் இருக்கிற பிரச்சனை அடுத்த வருஷம் இருக்காது, போன வருஷம் இருந்த நன்மை இந்த வருஷம் இருக்காது, போன வருஷத்திருந்த தீமை இந்த வருஷம் இருக்காது. இதெல்லாம் என்ன காரணம்? அப்போது மாதங்களை வருடம் வருடம் நம் ஜோதிட பலன்கள் மாறுபடுகிறது. திசாய், புத்தி, கோச்சாரம் என்று எது எது வந்து வேலை செய்தாலும் உங்கள் வருடம், நீங்கள் பிறந்த வருடம் உங்கள் மாதத்தை நிர்ணயம் பண்ணுகிறது. உங்கள் வாழ்க்கை பாதையை அந்த வருடத்தில் ஒரு மாற்றி அமைக்க அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மார்கழி மாதம்னா எங்கே இருக்கும்? சூரியன் வந்து தனுசு வீட்டில் இருக்கும். அப்போ தனுசு வில்லு. இவருக்கு பொதுவாகவே சித்தர்கள் வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ இவங்க மா இவங்க மேலே இவங்க சூரியன் மேலே சூரியன் வரும் காலம், இவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் தலைவலியெல்லாம் குறையும். பொதுவாகவே உங்கள் சூரியன் என்றதற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் எந்த கிரகம் பயணிக்கிறதோ அந்த மாதத்தில் தான் நன்மையான விஷயங்களும் தீமையான விஷயங்களும் நடக்கும். இப்போ பொதுவாக உங்கள் லக்கணத்தை உங்கள் ராசி, அதாவது உங்கள் சூரியனை குரு பார்த்துருக்கார். நீங்கள் மார்கழி மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்கள் சூரியன் தனுசு ராசியில் இருக்கும். இப்போ அடுத்து எங்கள் சூ இப்போ தனுசு ராசியை சனி பகவான் பத்தாம் பார்வையாக கோச்சாரத்தில் பார்க்குறார். இப்போ சூரியன் அங்கே வரார். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, அதாவது சூரியன் நின்றதற்கு சூரியன் ஒன்பதாம் அதிபதி, அவர் அவர் வந்து அன்னைக்கு அந்த சூரியன் மேலே பயணிக்கிறார். இப்போ கோச்சாரத்தில் அது சனி பகவான் பார்க்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வரைக்கும் நீங்கள் முன்னோர் வழியில் கர்மகாரியம் செய்யாமல், கர்மகாரியம்னா திதி தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தால் அதை கொடுங்க. நான் இந்த வருஷம் அது ஏற்றுக்கொள்ளப்படும். சிறப்பான ஒரு விஷயமா உங்கள் பாதையை வழி நடத்தும். இப்போ தான் சனி பகவான் போய் பத்தில் உட்காந்து உங்கள் லக்கணத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறார். தொழில் அமையும் காலம். ஏதாவது தொழில் செய்யலான்னு நினைக்கிறவங்களுக்கு திசா புத்தி எல்லாம் இருக்குது, கோட்சாரமும் இருக்குல்லன்னு சொல்லலை. ஆனால் சனி பகவானின் பத்தாம் பார்வைப்படுவதால் உங்கள் கர்மம் சா கர்மா சார்ந்த விஷயங்கள் கழியும் காலம்னு அர்த்தம். இந்த மாதத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு மூ உங்கள் சூரியனுக்கு மூணில் சூரியன். ஏன் ரா ராசி லக்கணத்தை எடுக்காமல் சூரியனே வச்சுருக்கிறோம்? என்னங்க முன்னோர்களே என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்றா லக்கண பலத்தை பாரு, இல்லைனா சந்திர பலத்தை பாரு, இல்லைன்னா கதிரவன் பலத்தை பாருங்கிறாங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்கணம் கெட்டு போன என்ன, ராசி கெட்டு போன என்ன, லக்கணாதிபதி கெட்டு போனா என்ன, இறைவன் ஏதோ ஒரு வழியில் உங்களை இயக்கி கொண்டு தான் இருக்கிறான். ஜோதிடம் உங்களை காப்பாற்றுவதற்கு மட்டுமே, கைவிட கைவிடுவதற்காக கிடையாது. உங்கள் சூரியன் இப்போது உங்கள் சூரியன் மீது, நீங்கள் பிறந்த சூரியன் மீது இப்போ கோச்சார சூரியன் பயணிக்கும் காலம். நீங்கள் உண்மையாலுமே இப்போ வந்து இந்த மாதத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தருவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அருமையாக இருக்கும். முன்னோர்களுக்கு என்னால் திதி தர்ப்பணம் இந்த மாதம் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா இனிமேல் மாதம் மாதம் அமாவாசைக்கு நேராக ஒரு ஆத்தங்கரைக்கு போங்க. எள்ளு அது கையில் கொஞ்சம் எள்ளு கொட்டி தர்பை முகத்தை கையில் மாட்டி முன்னோர்களை நினச்சி இந்த நீங்கள் இதை நீங்கள் உணவாக எடுத்துக்கிட்டு என்னை காப்பாற்றுங்க, என்னை வாழ வெளிங்க வழிவிடுங்க அப்படின்னு சொல்வது இப்போ தனுசு ராசியில் சூரியன் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துட்டு தான் இருக்கும். மீண்டும் ஒவ்வொரு ராசி பலனை அடுத்தடுத்து பார்ப்போம் நண்பர்களே. பொதுவாகவே சூரியன் உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சித்தர்கள் வழிபாடு மிக மிக அற்புதமாக இருக்கும். அதை காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிறங்காட்டிக்கு ஒன்பதாம் இடம் தந்தை. அப்போ தந்தையை வழிபடுவது, தந்தையை வழிபடுவதுனா திதி தர்ப்பணம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. தந்தையை வழிபடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தரும். அதே போல் இங்கே தனுசுங்கிறது குரு வீடு, சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செஞ்சுட்டு வாங்க நண்பர்களே, நல்லது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.